கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை தாய்மார்களுடைய குல தெய்வமாக இருக்கின்ற இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, அந்த இரும்பெரும் தலைவர்களுடைய ஆசையோடு கழகத்தை வழிநடத்த செல்கின்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்காலத்தில் உங்களால் மீண்டும் முதலமைச்சராக ஆளக்கூடிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு உங்கள் மத்தியில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அக்கா வளர்மதி அவர்களை, இந்த மாநாடு கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற அண்ணன் குமரகுரு அவர்களை மற்றும் இங்கு திரளாக வந்திருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அனைத்து மகளிரணியை சேர்ந்த சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன். இங்கே இத்தனை மகளிர்கள் வந்திருக்கீங்கன்னா அதுக்கு உதாரணம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ஏன் அப்படின்னா, ஒரு காலத்துல பெண்கள் வீட்டை விட்டே வெளியே வர முடியாத சூழலை இருந்துச்சு. படிக்க போச்சோன்னா இவங்க படிச்சு என்ன ஆக போகுது அப்படிங்கிற காலத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சு உங்களால எதையும் சாதிக்க முடியும் என்று சொன்னவர் மட்டுமல்ல, அதை செய்து காட்டியவரும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த தாய் முதலமைச்சரா வந்த உடனே பெண்களுக்கு என்னென்ன திட்டம் கொடுத்தா அத்தனை திட்டத்தையும் நாளே அவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று பார்த்து காத்து கொடுத்த அந்த தலைவிக்கு நாம செய்கின்ற நன்றி கடன் தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடி அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்க வேண்டும். அதுவும் மட்டுமல்ல, நிரந்தர முதலமைச்சர் ஆக்குவதற்கு இங்கே இருக்கின்ற அத்தனை தாய்மார்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு.